கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 3-4. உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை அதுதான் தாவீது சங்கீதக்காரன் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, உமது கிரியையாகிய வானங்களெல்லாம் பார்க்கும்போது, வான நட்சத்திரங்கள்லாம் பார்க்கும்போது, சூரியன் சந்திரங்கள்லாம் இயற்கை நீ தான் சிருஷ்டித்தீர் பார்க்கும்போது மனுஷனோட தேவைகளை மனுஷனை விசாரிக்கிறதுக்கு அது எம்மாத்திரம், மனுஷன் எம்மாத்திரம், மனுஷனோட பிரச்சனை எம்மாத்திரம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையிலுமே நமக்கு எவ்வளோ அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்க கொஞ்சம் வெளியே வந்து அப்படின்னு கர்த்தருடைய கிரியைகளை பாருங்க. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அப்படிலாம் எல்லையில்லாதது. எவ்வளோ சூரியன் பூமியோட எத்தனையோ மடங்கு பெருசு, நட்சத்திரங்கள் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் கர்த்தருடைய கிரியை, பெரிய பெரிய மலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது மனுஷனை அவர் விசாரிக்க நம்முடைய பிரச்சனை அவருக்கு முன்பாக ஒரு பெரிய விஷயமா. கர்த்தர் நினைச்சா அவங்க மாற்ற முடியும், அது ஒரு விஷயமே கிடையாது. ஆனா கர்த்தர் ஒருத்தருடைய ஆவிக்கு எதை விரும்புறார், அவன் பரலோக ராஜ்யத்துக்கு எதுவாக பரிசுத்தத்தை வாழணும், அதுதான் பெரிய விஷயம். பூமியின் காரியங்கள் கர்த்தருக்கு ஒரு உங்களுக்கு என்ன தரும் கர்த்தர் சித்தமா இருக்கார், கண்டிப்பா தருவார். கர்த்தரா முடியும். முதல்ல உங்களுக்கு தேவைன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கொடுப்பார். சில காரியம் நமக்கு இப்போ தேவைன்னு நினைப்போம், ஆனா அது வேண்டாம்ப்பா, உனக்கு கொஞ்சம் லேட்டா கொடுக்கணும், அப்போ கர்த்தர் இது பண்ணுவார். ஆனா கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அந்த விரலின் கிரியையாகிய அந்த இது பாருங்க, நட்சத்திரங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு விசுவாசம் வந்துடும். ஆக்சுவலா எவ்வளவு பிரச்சனைகள், தரித்திரத்துல இருக்கலாம், இல்லை வீடு இல்லாம இருக்கலாம், எவ்வளோ ஒரு குறைகள் இருப்பீங்க, வியாதி எதுவும் இருந்தாலும் ஆண்டவரேன்னு வெளியே வந்து பாருங்க. அப்படி வானத்து நட்சத்திரங்களையும் அந்த நிலா சந்திரங்களை பார்க்கும்போது இதெல்லாம் கர்த்தர் தான் சிருஷ்டித்தார், ஒரு வார்த்தையினால் சிருஷ்டித்தாரு, அப்ப என்னுடைய பிரச்சனைகளை எம்மாத்திரம் அப்படின்னு அறிக்கை பண்ணுங்க. மெய்யா வசன சத்தியம், உங்களுடைய விசுவாச அறிக்கை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீங்க மேற்கொள்ள கர்த்தர் பலன் கொடுப்பார். இந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவீங்க, அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.